அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்து. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் குர்ஆன்ல ஏறத்தாழ எண்பத்தொன்பது இடங்கள்ல யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே என்று அல்லாஹ் நமக்கு முஃமின் என்ற சர்டிபிகேட் கொடுக்குறான். கொடுத்து அல்லாஹ் கூப்பிடுறான். கூப்பிடுறது யாரு? அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அவன் கொடுக்குறான் சர்டிபிகேட். ஆனா அதுல எந்த விதமான சந்தோஷமும் நமக்கு ஏற்படலை. ஏன் அப்படின்னா ஈமானுடைய சுவை, ஈமானுடைய டேஸ்ட் நம்முடைய கல்பில் இல்லாதனால கூப்பிடுறது யார்? அல்லாஹ்வாச்சே என்ற உணர்வு இல்லாம பெருமக்களை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அந்த உணர்வை ஏற்படுத்துவதற்கு செய்தனா ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க மூன்று விஷயங்கள்ல நீங்கள் ஈமானுடைய சுவையை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறாங்க. அதிலே முதலாவது அஸ்ஸலாஹ், தொழுகையின் மூலமாக. தொழுகையில அல்லாஹ் என்ன பார்க்கறான், அல்லாஹ் கிட்ட பேசிட்டு இருக்கிற என்ற உணர்வோடு தொழுகிற காலமெல்லாம் ஈமானுடைய சுவையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டாவது சொல்றாங்க திக்ர், அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் மூலமாக. பெருமக்களே, திக்ர் என்று சொன்னால் சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று நாம் விளங்கி இருக்கிறோம். திக்ர் என்று சொன்னால் அல்லாஹ்வை குறித்து சிந்தனை தரக்கூடிய அனைத்தும் திக்ர். அல்லாஹ்வை குறித்து பேசினா திக்ர், அல்லாஹ்வை குறித்து சிந்திச்சா திக்ர், இது எல்லாமே திக்ர். எப்போது நீங்கள் திக்ரை சரியா செய்வீங்களோ ஈமானுடைய டேஸ்ட்டை நீங்க அதுல விளங்கிடலாம் அப்படிங்கிறாங்க. மூணாவது சொல்றாங்க அல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதின் மூலமாக. குர்ஆனை நீங்க விளங்கி ஓதுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த குர்ஆனை நாம் விளங்கி ஓதுகிற போது பெருமக்களே ஈமானுடைய சுவை அதில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று செய்தனா ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. பெருமக்களே, இந்த மூன்றில் நாமும் கவனம் செலுத்தி ஈமானுடைய சுவையை பெற முயற்சிப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானா.